வெங்கடேசன் அவர்கள் மேனாள் தமிழ்நாடு வாக்குறுதி சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்கள்.
தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வட்ட தலைநகர்களிலும் போராடி கொண்டிருக்கிற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இந்த ஆர்ப்பாட்டத்தை கடந்த 18ஆம் தேதி தொடங்கி 29ஆவது நாளாக காத்திருப்பு போராட்டம் செய்தது. நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர்கள் அடுத்து 20ஆம் தேதி தீபாவளி, ஜான்வரியில போக்குவரத்து. அநேகமாக போக்குவரத்து தொழிலாளி ஒரு நாள் கூட தீபாவளி பொங்கலை தன்னுடைய குடும்பத்தோடு கொண்டாடியது. நம்மில் பலரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், எல்லாம் தனியார் ஆயிட்டா நல்லா இருக்குமே. இப்போ தீபாவளிக்கோ அல்லது ஆயுத பூஜைக்கோ டிக்கெட் புக் பண்ண போகிறவர்கள் பஸ் டே விட பஸ் டிக்கெட் பிரைவேட் பஸ். ஆனால் நம்முடைய கழகங்கள் அது சேவை துறையாக இருப்பதால் மட்டுமே நாமெல்லாம் அதை பயன்படுத்தி. போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையே என்னன்னா, போக்குவரத்து துறையை தமிழ்நாடு அரசாங்கம் அதை ஒரு வருமானம் பார்க்கிற வியாபார துறையாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு விடியல் பயணம், மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், மாற்றுத்திறனாளிகளுக்கு பஸ் பாஸ், சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் போகவில்லை என்று சொன்னாலும் பஸ் பாஸ் என்று ஒன்று இருக்கிறது. இந்த இலவசங்களை எல்லாம் அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஈடு செய்கிற பணத்தை போக்குவரத்து கழகங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கும். ஆண்டுதோறும் 6000 கோடி ரூபாய் அரசாங்கம் போக்குவரத்து கழகத்திற்கு கொடுத்தால்தான் போக்குவரத்து கழகங்களை நடத்த முடியும். இதையெல்லாம் கொடுக்காத காரணத்தினால் போக்குவரத்து கழக நிர்வாகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்றால், அரசாங்கத்தினோட ஒப்புதலோட தான் இந்த பணத்தை ஈடுகட்டுவதற்கு போக்குவரத்து தொழிலாளி செலுத்துகிற பிராவிடன்ட் ஃபண்ட் இதுக்கு எடுத்து ஜூலை மாதம் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து ஓய்வு பெற்ற யாருக்கும் கிராஜுவிட்டி கிடையாது. ப்ராவிடென்ட் ஃபண்ட் இவர்கள் செலுத்திய பணத்தை கொடுக்கவில்லை. இந்த ஜான்வரி 25 வரைக்குமாவது, 2025 ஜான்வரி வரைக்குமாவது ஓய்வு பெற்றவர்களுக்கு செட்டில் பண்ண வேண்டும் என்று சொன்னால் 2050 கோடி ரூபாய் அரசாங்கம் தர வேண்டும் என்று போக்குவரத்து துறை கேட்கிறது. நாம் போராட்டம் நடத்திய பின்னால் 1137 கோடி ரூபாய் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்கார். ஜூலை 2023 முதல் ஏப்ரல் 2024 வரைக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கு கிராஜுவிட்டியும் ப்ராவிடென்ட் ஃபண்டும் கிடையாது. தொழிலாளி 30 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் வருவார். ஜூலை மாதம் 2023 35 லட்சம் பெற்றிருந்தால் அல்லது 40 லட்சம் பெற்றிருந்தால், அதான் போக்குவரத்து தலைவர் சிஐடியினுடைய மாநில தலைவர் தோழர் சவுந்தரராஜன் கேட்கிறார். 2023 ஜூலை மாதத்தில் தங்கம் 45,000 தான் ஒரு பவுன் இல்லையா? எவ்வளவு? காசு 10,000 இல்ல, அப்படிதானே? 35 லட்சம் ரூபாயை 2023ஆம் மாதம் ஒரு 23ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் போக்குவரத்து தொழிலாளி வாங்கியிருந்தால் எத்தனை பவுன் நகை வாங்கியிருக்க முடியும்? ஆனால் 2 ஆண்டு கழித்து கொடுப்பதால் இருக்கக்கூடிய நிலை என்ன என்பது சரி, இன்வெஸ்ட்மெண்டே பண்ண வேண்டியது. ரிட்டையர்மெண்ட் பணத்தை நம்பிதான் போக்குவரத்து தொழிலாளி தன்னுடைய மகனுடைய திருமணத்திற்கான வாக்குறுதி தான் கொடுத்திருப்பார். ரிட்டையர்ட் ஆன உடனே அந்த பணத்தை வாங்கி செட்டில் பண்ணிடலாம் என்று கொள்ளும். இது ரிட்டையர்ட் ஆனவர். தோழர்கள் சொல்லும் போது பேசும்போது குறிப்பிட்டார்கள், 2003ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் தமிழ்நாடு முழுவதும் ஒன்றே புதிய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்திய போது செல்வி ஜெயலலிதா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போக்குவரத்து தொழிலாளிக்கும் அது அமல்படுத்தப்பட்டது. போக்குவரத்து தொழிலாளி பிராவிடன்ட் ஃபண்டுக்கு பணம் செலுத்துவார். புதிய ஓய்வூதிய திட்டத்திற்காக அரசாங்கம் சல்லி காசு கூட டெபாசிட் பண்ணவில்லை. நீ நமக்கு போராட்டத்திற்கு பிறகு ஒரு செட்டில்மெண்ட் வந்தது, நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்டிய பணம், இன்ட்ரெஸ்ட், அரசாங்க கான்ட்ரிபியூஷன், இன்ட்ரெஸ்ட், அந்த நான்கும் சேர்த்து பெறுகிறோம். ஆனால் போக்குவரத்து கழகங்களில் ஓய்வு பெறுபவர்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது.
சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வேஜ் ரிவிஷன் செட்டில்மெண்ட், நமக்கு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, போக்குவரத்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை. கவர்மெண்ட் கிடையாது கிடையாது என்கிற நிலை இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு அதற்கு முன்னால் நாம் போராட்டம் நடத்தினோம். போராட்டம் நடத்தி ஒரு வேஜ் ரிவிஷன் செட்டில்மெண்ட் கையெழுத்தாங்க. 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகளாக மாற்றப்பட்டது. அடுத்த 15வது ஊதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டது. CITU கையெழுத்திடவில்லை. ஆனால் ஒப்பந்தம் அமுல்படுத்தப்படும் என்று அறிவித்து விட்டார்கள். ஓராண்டு அரியர்கள் 14வது ஊதிய மாற்றத்திலும் ஓராண்டு நிலுவைத் தொகைகள், இப்போது போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தத்திலும் ஓராண்டு நிலுவைத் தொகை ரத்து. என்னவோ ஆட்சியாளர்கள் அமல்படுத்தப்படுகிற போதெல்லாம் இப்படி நிலுவைத் தொகையை ரத்து செய்கிற நடவடிக்கையை எடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு 9 மாத அரியர் கொடுக்கணும். 9 மாத அரியரை 4 தவணைகளாக ஓராண்டு காலத்திற்கும் கொடுப்போம் என்று சொல்லிக்கோம். அடுத்து நமக்கு இருக்கு. இந்த பே கமிஷன் இன்றைக்கு கேபினட் அப்ரூவ் பண்ணி ஒரு ஆர்டர் சொல்லு, நாளைக்கு அரியர் போட்டுடலாமான்னு ஜெயபிரகாஷ் கேட்டார். நாளைக்கு அரியர் போட முடியும். கேபினட் அப்ரூவ் பண்ணி அப்புறம் டாம்டாம்ல போய் போட்டு கமிட்டி கான்ஸ்டியூட் பண்ணி அந்த கமிட்டி இன்டர்நேஷனல் டூர் கூட போய் தூத்துக்குடியில எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம் அப்படின்னு என்பதை லண்டனிலும் நியூயார்க்கிலும் ஆய்வு செய்துவிட்டு அப்படிலாம் வந்த பிறகு ஒரு 2 ஆண்டு காலம் கழித்து வரும். தமிழ்நாட்டில் ஒரு முறை 12 மாதத்தை இழந்திருக்கிறோம். அடுத்து 21 மாத அரியர் இழந்திருக்கிறோம். நீதிமன்றத்துக்கு போய்தான் ஊதிய மாற்றத்தையே வாங்கி. ஆனால் தொழிலாளர்களுடைய நிலை இன்றைக்கு ஊதிய மாற்றத்தில் ஓராண்டு ரத்து செய்துவிட்டு நிலுவைத் தொகை கிடையாது என்று சொல்லிவிட்டு மீதி நிலுவைத் தொகையும் 4 தவணைகளாக தருகிறோம் என்று சொல்லிக் கொண்டது. இதெல்லாம் விட மிக ஆபத்தான நிலை என்பது இருக்கிறது என்றால், ஒன்றிய அரசாங்கம் இனிஷியேட்டிவ் என்று ஒன்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார். சாலையோரங்களில் மரம் நடுவது உட்பட எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கொண்டு வர வேண்டும் என்று. எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நான் சொல்வதை நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய அரசு. பஸ் எல்லாம் நீ வாங்க வேணாம், நானே உனக்கு பஸ் தந்துடுறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு பஸ்ஸுக்கு 2 கோடி ரூபாய்க்கு மேல காசு கேட்காங்க, அதனால நாங்களே வாங்கிக்கிறோம்னு இவர் சொல்றாரு. ஆனா அவங்க சொல்ற எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் நம்முடைய தோழர் பேசுகிற போது பேசினார். ஒரே பணிமனைக்குள் தனியார் வாகனங்களும் ஒரே பணிமனைக்குள் அரசு வாகனங்களும் இருக்கக்கூடிய இந்த நிலையில் அவர் என்ன சொல்றாருன்னா, பஸ் மட்டும் இல்ல, மெயின்டெனன்ஸையும் நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்வது. இங்கிருந்தே பஸ் வரும், அங்கிருந்தே பஸ் ஓட்டுறதுக்கு ஆள் நியமிப்பார்கள். எதுவுமே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்ப மருத்துவமனை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனீங்கன்னா பத்மாவதி ஏஜென்சின்னு ஒரு பேட்ச் போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து கிருஷ்ணர் ஏஜென்சி என்று ஒரு பேட்ச் போட்டிருப்பாங்க. இவங்கெல்லாம் இப்ப அரசு மருத்துவமனையில் போய் கேட்கிற போது சுமித் என்று ஒரு பேட்ச் வச்சிருக்காங்க. இந்த சுமித் யாரியா அப்படின்னு கேட்டேன். குஜராத்காரனா இருப்பான் போல தெரியும் சார் அப்படின்னு. குஜராத்காரன் தமிழ்நாட்டில் எப்படி வந்தா அப்படின்னு கேட்டேன்னா, நேஷனல் ஹெல்த் மிஷன் அப்படின்லாம் சொல்றான். நீ பெர்மனன்ட் வேலைக்கு ஆளே இருக்காது, எந்த வகைக்கும் ஆள் இருக்காது, எல்லாத்தையும் அவுட் சோர்சிங் கொடு, எல்லாவற்றையும் அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட் என்று நியமனம் செய்ய. டிரான்ஸ்போர்ட் துறை அப்படி ஒரு மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாம் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம் தனியார்மயமாக என்ன என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பேரிடர் வந்த காலத்திலெல்லாம் நீங்கள் டிரைவருக்கு மேல வந்து தண்ணி கூட சென்னை பெருவெள்ளத்தில் மக்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்வது, அதை செய்தது நம்முடைய அரசாங்க போக்குவரத்து தொழிலாளிதான் என்பதை சௌகரியமா மறந்துட்டாங்க. கோவிட் காலத்தில் எல்லா மருத்துவமனைகளையும் பூட்டினார்கள், தேவாலயங்கள் பூட்டப்பட்டன, கோவில்கள் பூட்டப்பட்டன, எல்லாம் பூட்டிய பிறகும் அரசு மருத்துவமனைகள் தான் திறந்து வைத்து கோவிட் தொற்று வந்தவர்கள் சிகிச்சை செய்தார்கள் என்பதை வசதியாக மறந்து கொண்டிருக்கிறார். எனவே போக்குவரத்து தமிழ்நாடு போராடுகிறது என்று சொன்னால் அது போக்குவரத்து தொழிலாளியினுடைய கோரிக்கைகள் அல்ல, அது நம்முடைய கோரிக்கை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய கோரிக்கைகள். இன்றைக்கு விடியல் பயணத்தை கேலி பேசுகிறவர்கள், கிண்டல் பேசுகிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அன்றாட உழைப்பினுடைய வருமானம் குறைந்து கொண்டே போகிற சூழ்நிலையில் பலருடைய வாழ்க்கையில் அது ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அந்த இலவச பயணம் என்பது நடந்து கொண்டே.
நம்முடைய கோரிக்கை அரசாங்கம் எல்லா திட்டங்களையும் நிறைவேற்றும், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, நாங்கள் நிறைவேற்றுவோம். ஆனால் அதில் வரக்கூடிய இழப்புகளை எல்லாம் ஈடு செய்ய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. நீங்கள் 6000 கோடி ரூபாய் ஆண்டுதோறும் விட்டால் இந்த பிரச்சனைகளுக்கே இடமில்லை என்கிற முறையில் தான் நாம் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அந்த கோரிக்கையை நாம் வைக்கிறோம். இப்ப கூட்டுறவு வங்கிகள், கூட்டுறவு நிறுவனங்களில் கடன் தள்ளுபடி விட்டால் அதை ஈடுபடுத்துவதற்கான பணத்தை அரசாங்கம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நம்ம சொசைட்டி முடிக்கும். எனவே போக்குவரத்து தொழிலாளர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்காக பணியில் இருக்கிற தொழிலாளர்களும் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர்களும் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து கேட்பு கூட்டம், வழக்கமான கூட்டம் தான். போட்டோ செஷனை தவிர வேற எதுவும் இல்லை. எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையும் ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸோட நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இணைந்து நின்று ஒரு போட்டோ ஷேர் பண்ணதோட சரி. 30ஆம் தேதி அறிவிக்கிறேன் என்று தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லி, நாம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சொல்லி இருக்கிறோம். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி பழைய ஓய்வு திட்டம் அமல்படுத்தப்படும் என்கிற அறிவிப்பை சொன்னால் அக்டோபர் 30ஆம் தேதி ஜாக்டோ மாநில ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நாங்கள் முடிவு செய்வோம், இந்த அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்தை நடத்துவதற்கான அறிவிப்புகளை நாங்கள் வெளியிடுவோம் என்று சொல்கிறோம். இன்னமும் நாம் யோசித்து முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. போக்குவரத்து ஊழியர்கள், ஆசிரியர்கள், அடுத்த மின்சார தொழிலாளர்கள். தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நாம் சொல்ல விரும்புவது, இவ்வளவு பேரும் ஆதரவோடு தான் நீங்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தீர்கள். அது நீங்களே ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் தீவுக்கடலில் கொடுத்தீர்கள். ஆறாவது முறை கழகம் ஆட்சி அமைத்திருக்கிறது என்று சொன்னால் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் வாக்களித்ததால் என்பதை நான் மறக்கவும் மாட்டேன், மறுக்கவும் மாட்டேன், மறைக்கவும் மாட்டேன் என்ற ஒப்புதல் வாக்கு மூலத்தை நீங்கள் தான் கொடுத்தீர்கள். அதை நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறோம். நாங்களாக போராடுவதற்கு விரும்பவில்லை. ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டால் நாங்கள் களத்திற்கு வருவோம். தேவைப்பட்டால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், இதர ஆசிரியர் அமைப்புகள், ஜாக்டோஜியோ, போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சார தொழிலாளர்கள், இருக்கக்கூடிய உழைப்பாளி மக்கள் அனைவரும் இணைந்து களம் காண்போம் என்கிற எச்சரிக்கையை மட்டும் அரசுக்கு தெரிவித்து இந்த போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்திற்கு ஆதரவாக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை வாழ்த்துக்களை, நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.